ஹாய் வீவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்த்தி மாசா போயிட்டா அந்த நகை எல்லாத்தையுமே கைப்பற்றி ஊர் ஜனங்க கிட்ட சேர்த்துட்டாங்கன்னே சொல்லலாம். சரவணன் கிட்ட அந்த ரெண்டு பேரையும் பிடிச்சு கொடுத்துட்றாங்க. அப்போ சரவணன் சொல்றாங்க, கார்த்தி இவங்கெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு அந்த நகையை ஊர் ஜனங்க கிட்ட கொடுத்து உங்க அத்தையை ஃபர்ஸ்ட் காப்பாத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுபடி நம்ம கார்த்தி மயில் ரெண்டு பேருமே அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க, இந்த நகையெல்லாம் எங்க அத்தை வீம்குனே மக்கள் கிட்ட ஏமாத்தி வாங்கல, அந்த ரெண்டு பேருமே பொய் சொல்லி நாடகமாடி தான் இந்த மாதிரி திருட்டு வேலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட பஞ்சாயத்து தலைவர்கள்லாம் என்னப்பா நடக்குது இந்த ஊர்ல அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது சரவணன் வந்து அந்த ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வராங்க. அவங்கள அந்த இடத்துலயே அடி அடி நடிக்கிறாங்க சரவணன். இதுக்கு பின்னாடி யாருடா இருக்கா, உங்களை யாருடா இந்த மாதிரி பண்ண சொன்னா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இதை கேட்ட அந்த ரெண்டு பேரும் சொல்றாங்க, எங்களை இந்த காளியம்மா தான் இந்த மாதிரி பண்ண சொன்னாங்க, இந்த ஊர் ஜனங்க கிட்ட எல்லாம் ஆசை வார்த்தை கூறி எப்படியாவது நகையை வாங்கிருங்க, இந்த பழிய சாமுண்டீஸ்வரி மேல போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க தான் இந்த பிளான் பண்ணி கொடுத்தாங்க, அதுபடி தான் நாங்களும் செஞ்சோம், இப்போ என்னன்னா நாங்கள் வசமாக மாட்டிக்கிட்டோம், எங்களை தயவு செஞ்சு விட்டுருங்க, எங்களுக்கு குடும்பம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட சாமுண்டீஸ்வரிக்கு செம்ம கோவம் வருது. ஓடி போயிட்டா அந்த ரெண்டு பேரையும் பலார் பலார்னு அடிக்கிறாங்க. அப்போ சரவணன் சொல்றாங்க, மேடம் எங்க வேலையை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க இப்படிலாம் அடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, என்ன தைரியம் இருந்தா எங்க ஊருக்கே வந்து எங்க ஜனங்களை ஏமாத்த பாப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட பஞ்சாயத்து தலைவர் சொல்றாங்க, இங்க பாருங்கம்மா, அதான் இப்ப உண்மை நிரூபணம் ஆயிடுச்சுல, உங்க மேல எந்த தப்பும் இல்லை, அதனால இந்த நகை எல்லாத்தையுமே உரியவங்க கிட்ட நம்ம சேர்த்துட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கார்த்தி மயில் ரெண்டு பேருமே அந்த நகையை எடுத்துட்டு வந்து அந்த ஜனங்க கிட்ட எல்லாம் கொடுத்துடுறாங்க. அப்போ ஒருத்தவங்க சொல்றாங்க, எப்பா தம்பி நீ மட்டும் இல்லைன்னா இந்த நகை எங்களுக்கு திருப்பி கிடைச்சிருக்காதுப்பா, உனக்கு ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி கார்த்தி கிட்ட நன்றி சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த சைடு நம்ம ராஜராஜன் வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, பாத்தியா ஈஸ்வரி, நீ எந்த அளவுக்கு நம்ம மாப்பிள்ளையை வெறுத்துட்டு இருந்த, ஆனா இப்போ உனக்கு ஒரு ஆபத்துன்னு வரும்போது நம்ம மாப்பிள்ளை தான் உன்னைய காப்பாத்திருக்காரு, கார்த்தி மட்டும் இல்லைன்னா இந்நேரம் நம்ம குடும்பமே நடுத்தெருல வந்து நின்றுருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்தியை பத்தி பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட சந்திரகலா வந்து, அச்சோ இந்த இடத்துல நம்ம அக்காவோட மனசு மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, ஏன்னா இவ்வளவு பெரிய பிரச்சனையில இருந்து இவன் காப்பாத்திருக்கான்னு தெரிஞ்சா கண்டிப்பா இவனை இனிமேட்டு வீட்டை விட்டு துரத்தணும்னு இவன் நினைக்கவே மாட்டா, இந்த ரெண்டு குடும்பமும் இதை வச்சு ஒண்ணு சேர்ந்துரும், நம்ம இதுக்கு விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து ஒரு பிளானை போடுறாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி தனியா உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தி மட்டும் இல்லைன்னா இந்நேரம் நம்ம நிலைமை என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சாமுண்டீஸ்வரி யோசிச்சுட்டு இருக்க, இந்த சைடு சந்திரா வராங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து சந்திரா பத்தி கேட்கறாங்க, என்ன சந்திரா எதுக்காக இப்படி நின்றுட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சந்திரா சொல்றாங்க, அக்கா இப்போ நீ என்ன நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, சந்திரா இப்போ மட்டும் அந்த கார்த்தி இல்லைன்னா இந்நேரம் நம்ம நிலைமை என்ன ஆயிருக்கும், ஊர் ஜனங்க கிட்ட எனக்கு கெட்ட பேரும் கிடைச்சிருக்கும், நம்ம சொத்து பத்து எல்லாமே நம்மளை விட்டு போயிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சந்திரா வந்து சொல்றாங்க, அவன் போடுற டிராமாவை நீ இன்னும் நம்பிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உடனே நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு, என்ன சந்திரா சொல்ற, இதெல்லாம் டிராமாவா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சந்திரா சொல்றாங்க, ஆமாக்கா உன் மனசுல நல்ல இடத்த பிடிக்கிறதுக்காக தான் இந்த கார்த்தி அந்த ரெண்டு பேரை வச்சு இந்த மாதிரிலாம் டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கான், இது உனக்கு புரியலையா? அது எப்படி அந்த ரெண்டு பேரும் யாரோ மாதிரி இந்த ஊருக்குள்ள வருவாங்க, நாங்க தான் ஃபைனான்ஸ் கம்பெனிக்காரங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஜனங்க கிட்ட ஓ மூலமா நகையை வாங்கிட்டு இங்க இருந்து எஸ்கேப் ஆயிருவாங்க. அந்த கார்த்தி எப்படி உடனே போயிட்டு அந்த நகையெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பான்? இதெல்லாம் யோசிக்கும் போது உனக்கு தெரியல, இது எல்லாமே அவன் உன் மனசுல நல்ல இடம் பிடிக்கிறதுக்கு போட்ட டிராமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, அதான் பஞ்சாயத்துல அந்த ரெண்டு பேர் சொன்னாங்களே, இதுக்கு காரணம் காளியம்மா தான். காளியம்மா தானே என் மேல ரொம்ப பகையா இருக்காங்க, அவங்க தான் என்னை நடுத்தெருக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சந்திரா சொல்றாங்க, எனக்கு என்னமோ அந்த காளியம்மாலாம் இப்படி பண்ணியிருப்பான்னு எனக்கு தோணலை. நான் வந்து நினைக்கிறது இதுதான்க்கா, இந்த கார்த்தி பையன் உன் மனசுல இடம் பிடிக்கணும், இந்த வீட்டுல மாப்பிள்ளையா உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நல்லவன் மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்கான். இது எல்லாத்துக்குமே இந்த குடும்பமும் உறுதுணையா நிக்குது, அது உனக்கு புரியவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்ப சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, ஒருவேளை நீ சொல்றது உண்மையா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, ஆமாக்கா இதுதான் உண்மை, அந்த கார்த்தி நல்லவ மாதிரி நடிச்சு தானே நம்ம குடும்பத்துக்குள்ள நுழைஞ்சான், இப்பயும் அதே தான் பண்ணியிருக்கான். உன் மனசுல நல்ல இடம் பிடிக்கிறதுக்காக இந்த மாதிரி நகையை அவனே எடுக்க சொல்லிட்டு அவனே இப்ப கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டதுமே சாமுண்டீஸ்வரிக்கு செம்ம கோவம் வருது. அந்த கார்த்தியை இனிமேட்டு இந்த வீட்டுல விட்டு வைக்க கூடாது, அவன் இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் பிரச்சனை பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும், அவனை வீட்டை விட்டு துரத்துறதே நல்லதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம ராஜராஜன் வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, சாமுண்டீஸ்வரி நீ நன்றி சொல்லணும்னு ஆசைப்பட்டேன்னா அந்த நம்ம கார்த்தி மாப்பிள்ளைக்கு தான் சொல்லணும். இவர் மட்டும் இல்லைன்னா நம்ம குடும்பத்தோட நிலைமை இந்நேரம் என்ன ஆயிருக்குன்னே தெரியாது. நீ இத்தனை நாளா சேர்த்து வச்ச சொத்து பத்து எல்லாமே நம்ம கையை விட்டு போயிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி வந்து ராஜராஜனை சொல்றாங்க, கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா, இவன் போட்ட டிராமாவை நீங்க வேணா நம்பலாம், என்னாலெல்லாம் நம்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இங்க இருக்கிற மயில், ராஜராஜன், ரேவதி, ரோகிணி எல்லாத்துக்குமே தூக்கி வாரி போட்டுது. எல்லாரும் சாமுண்டீஸ்வரியை கேள்வி கேட்கறாங்க, என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, கார்த்தி உங்களை எவ்வளவு பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்திருக்காரு, அது அதை கூட பொருட்படுத்தாம நீங்க என்னன்னா அவர் மேலே பழிய தூக்கி போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சந்திரா சொல்றாங்க, ஆமாண்டி இது எல்லாமே நீங்க போட்ட டிராமா தானே, இன்னும் ஆறு மாசத்துல இவன் எங்க இந்த வீட்டை விட்டு போயிருவானான்னு சொல்லிட்டு நீங்க எல்லாமே இவனை நல்ல பேர் வாங்க வைக்கணும்னு சொல்லி தானே இப்படியெல்லாம் பண்ண சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட மயில் வந்து சொல்றாங்க, சின்னத்தை இது உங்க வேலை தானா, கார்த்தி இந்த நகையெல்லாம் மீட்டு வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டான்னு கூட இருந்தே நான் பார்த்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சந்திரா சொல்றாங்க, ஓஹோ அதான் நீயும் கூட உடந்தையா இருந்திருக்கே, எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சந்திரா வந்து கோவம் வர மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரேவதி சொல்றாங்க, இங்க பாருங்க சித்தி, நீங்க தேவையில்லாம அம்மாவை ஏத்தி விட்டுட்டு இருக்காதீங்க, கார்த்தி நம்ம குடும்பத்துக்கு எப்பவுமே நல்லதுதான் பண்ணுவாரு, அது அம்மாவுக்கே நல்லா தெரியும், இதுக்கு மேல அவரை பத்தி யாராவது தப்பா பேசுனீங்க அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சந்திரா சொல்றாங்க, வாடி வா, எப்ப பாரு நீ என்கிட்டே தான் சண்டைக்கு வருவ, ஆனா உன் புருஷன் பண்றதெல்லாம் உனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, கொஞ்சம் நிறுத்துங்க, நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், இனிமேட்டு இந்த கார்த்தி இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ராஜராஜன் சொல்றாங்க, என்ன ஈஸ்வரி உனக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா, மாப்பிள்ளையை எப்படி நீ வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு சொல்லலாம், அவர் பண்ணதை நீ பெருசா எடுக்காட்டினா கூட பரவாயில்ல, அவரு ஆறு மாசம் இந்த வீட்டுல தான் இருந்து ஆகணும், அது கோர்ட்டோட ஆர்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இல்லை எனக்கு எதுவுமே தேவையில்லை, அவன் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நம்ம குடும்பம் நிம்மதியாகவே இருக்காது, நம்ம வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரேவதி சொல்கிறாங்களே, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையாம்மா, நீங்கள் பஞ்சாயத்தில் தலை குனிஞ்சு நிற்கும் போது உங்களை காப்பாற்றுறதுக்கு யா யாராவது வந்தாங்களா? அது இல்லாமல் இதோ இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்களே சந்திரகலா, இவங்க ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்களா? அந்த காளியம்மாவோட கூட்டு சேர்ந்துக்கிட்டு நல்லா நம்ம குடும்பத்தை கெடுக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இது உங்களுக்கெல்லாம் எப்பதான் புரிய போதோ அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து சாம்புச்செடி கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட சந்திரா வந்து சொல்றாங்க, ஐயோ என் மேல எவ்வளவு பெரிய பழிய தூக்கி போடுறா அக்கா, நம்ம குடும்பத்துக்கு துரோகம் பண்றதுக்கு நான் நினைப்பேனா, நான் எது செஞ்சாலும் நல்லதுக்கு தாங்க செய்வேன், இந்த கார்த்தி பையனை நம்பாத, இனிமேட்டு இவனை நம்ம இந்த வீட்டுல வச்சிருந்தோம் அவ்வளவு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சாம்புச்செடி வந்து நான் வக்கீலுக்கு இப்பவுமே ஃபோன் பண்றேன், என்ன நடந்தாலும் சரி இந்த கார்த்தி இப்பவுமே இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுபடியே வக்கீலும் வராங்க. வக்கீல் கிட்ட வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க, நீங்க என்ன பண்ணுவீங்களா ஏது பண்ணுவீங்களான்னு எனக்கு தெரியாது, இவன் இந்த வீட்டுல இருக்கவே கூடாது, இவனை இப்பவுமே இந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணணுமோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட வக்கீல் வந்து சொல்றாங்க, ஏமா இவர் வந்து இந்த வீட்டுல ஆறு மாசம் இருந்தே ஆகணும், இது கோர்ட்டோட ஆர்டர், அதை மீறி நம்ம எதுவுமே பண்ண முடியாது, உங்க விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி நம்மளால எதுவும் செய்ய முடியாது, அப்படி இந்த கார்த்தி பையன் இந்த வீட்டை விட்டு போகணும்னா நீங்க கூடவே ரேவதியை அனுப்பி வைக்கணும், அதுதான் இந்த கோர்ட்டோட ஆர்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி வந்து செம்மையா கடுப்பாகுறாங்க. இந்த வீட்டுல நீ இருக்கவே கூடாதுடா, நீ இந்த வீட்டை விட்டு போயிடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட வக்கீல் சொல்றாங்க, சாரி மேடம் என்னால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ சந்திரா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, அக்கா இங்கெல்லாம் பேசினா நம்மளுக்கு எந்த ஒரு வேலையும் ஒர்க் அவுட் ஆகாது, நீ என் கூட வா, நான் உன்கிட்ட ஒரு பிளான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரியை கூட்டிட்டு போறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி கிட்ட நம்ம சந்திரகலா வந்து சொல்றாங்க, அக்கா இது எல்லாத்துக்குமே காரணம் யாரு, அந்த கார்த்தி பையன் தானே, அவனை ஜெயில தூக்கி போட்டுரும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, என்ன சந்திரா சொல்றா, அவனை ஜெயில போட்டா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சந்திரா சொல்றாங்க, ஆமாக்கா உன்னை இந்த அளவுக்கு பஞ்சாயத்துல தலகுனிய வச்சான்ல, கண்டிப்பா இதுக்கு பின்னாடி இவன் தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தா போதும், கண்டிப்பா இவனை தூக்கி உள்ள வச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரியும் சரி சந்திரா அதுக்கான வேலையை நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ சந்திரா சொல்றாங்க, என்கிட்ட விட்டுருக்கா, இதை நான் எப்படி டீல் பண்ணுமோ நான் அப்படி டீல் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு காளியம்மாவை போய் சந்திரகலா வந்து பார்த்து பேசுறாங்க. அத்தை நான் எப்படியோ சாமுண்டீஸ்வரி கிட்ட அந்த கார்த்தி தான் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம், எனக்கு என்னமோ காளியம்மாவா இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ப வச்சுட்டேன். இதுதான் நம்மளுக்கு முக்கியமான பாயிண்ட். நம்ம எப்படியாவது அந்த ரெண்டு பேர்கிட்டையும் நாளைக்கு கோர்ட்ல தீர்ப்புன்னு வரும்போது நீங்க காளியம்மாவை கை காட்டக்கூடாது, இப்படி எல்லாமே எங்களை பண்ண சொன்னது இந்த கார்த்தி பையன் தான், சாமுண்டீஸ்வரி மனசுல நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் எங்களை டிராமா பண்ண சொன்னாரு, அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்களும் டிராமா பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி அவங்கள கோர்ட்ல பேச வச்சிருவோம். அவங்க பேசுனது கேட்டு ஜட்ஜு வந்து என்ன முடிவு எடுப்பாரு தெரியுமா, கண்டிப்பா ஊர் மக்களை ஏமாத்துனது இவனோட தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவனையும் ஜெயில தூக்கி போட்டுருவாங்க, அப்புறம் நம்ம நினைச்சதெல்லாம் சாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சந்திரா வந்து காளியம்மா கிட்ட சொல்றாங்க. அப்ப காளியம்மா வந்து சந்திரா கிட்ட சொல்றாங்க, சூப்பர் சந்திரா, இந்த மாதிரி ஒரு பிளானை நான் எதிர்பார்க்கவே இல்லை, நாங்க ஒரு பக்கத்துல பயத்துல இருந்தோம், எங்கடா நாளைக்கு கோர்ட்ல நம்மள மாட்டி விட்டுட்டா அவ்வளவுதான், எங்க நிலைமை என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தோம், நல்ல வேலைமா நீ இப்படி ஒரு பிளான் போட்டு கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மா சிவனாண்டி எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
அப்போ காளியம்மா சொல்கிறாங்க, இங்கே பாரு சந்திரா, அந்த ரெண்டு பேர்கிட்டையும் நீ எப்படி சம்மதிக்க வைக்கணுமோ அந்த மாதிரி சம்மதிக்க வை. இப்போ என்னால் போலீஸ் ஸ்டேஷன்லாம் போயிட்டு பேச முடியாது, ஏன்னா ஏற்கனவே நான் தான் இப்படி பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தில் அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால என்ன பண்ணணுமோ நீயே பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சந்திரகலா கிட்ட விட்டுடுறாங்க. சந்திரகலாவும் அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அந்த ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசுகிறாங்க. டேய் இங்கே பாருங்கடா, நாளைக்கு கோர்ட்டில் உங்களை நிற்க வைப்பாங்க. அப்போ இதை யார் பண்ண சொன்னா அப்படின்னு கேட்டால் நீங்கள் யாரை சொல்லணும்? கண்டிப்பாக காளியம்மா சிவனாண்டி இவங்கள சொல்லவே கூடாது, இதுக்கு பின்னாடி கார்த்தி தான் இருக்கான் அப்படின்ட்டு நீங்கள் கையை காட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் அந்த ரெண்டு பேருமே முழிக்கிறாங்க. நாங்கள் எப்படிமா இப்படிலாம் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, நீங்கள் மட்டும் இப்படி சொல்லலை அவ்வளோதான், நான் உங்களை போட்டு தள்ளிடுவேன், நீங்கள் நாளைக்கு உண்மையை சொல்லக்கூடாது, அந்த கார்த்தி பையனை தான் மாட்டி விடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் அந்த ரெண்டு பேருமே சரி மேடம் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நாங்கள் அது மாதிரியே பண்ணிடுறோம், ஆனால் எங்களுக்கு எந்த ஆபத்தும் வராமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, அதெல்லாம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நாங்கள் பார்த்துக்குறோம், உங்களை வெளியில் எடுக்கிறதுக்கு எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல, அதை நாங்களே பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சந்திரா சொல்லிடுறாங்க. மறுநாள் காலையில் எல்லாருமே கோர்ட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போது நம்ம சந்திரா வந்து கார்த்தியை பார்த்து சொல்கிறாங்க, டே இப்போதாண்டா நீ வெளியில இருக்க பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஜெயிலுக்குள்ளே போய் உட்கார போற அப்படிங்கிற மாதிரி சந்திரா மனசுல நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஜட்ஜையா வந்து அந்த ரெண்டு பேர்கிட்டையும் கேட்குறாங்க, உங்களை யார் இப்படியெல்லாம் பண்ண சொன்னா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ அந்த ரெண்டு பேருமே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. சந்திரகலாவையும் பார்க்குறாங்க, கார்த்தியையும் பார்க்குறாங்க. அவங்க என்ன மாதிரி பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிறத இனி வரக்கூடிய எபிசோட்ல நம்ம பார்ப்போம். நம்ம கார்த்தியை மாட்டி விடுவாங்களா, அப்படி இல்லைன்னா காளியம்மாவை தான் கை காட்டுவாங்களான்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.